Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான பீட்ரூட் சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பீட்ரூட் எடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. ஒரு ஹாஃப் கேஜி கோதுமை மாவு, கூடவே உப்பு உப்பு சேர்ந்துட்டு அந்த அரைச்சி எடுத்ததை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா மாவு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தணும். நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு ஒரு five minutes five to ten minutes நல்லா பிசையணும். தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க, தண்ணி அதிகமாக போடாதீங்க. பாருங்கள், அதனுடைய பதம் வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடைசியாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் விட்டு நல்லா பிசைவோம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸு மாவு தயாராகிடுச்சிங்க. சப்பாத்திக்கான பதம் இதுதான். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் மேலே எழுந்து வரணும், உப்பணும் மாவு. இதுதான் சப்பாத்திக்கான பதம், சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். மேலே ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்குவோம். தீ வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. மேலே ஆயில் லைட்டாக கோட்டிங் போட்டுருங்க. திருப்பி எடுத்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பீட்ரூட் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. பீட்ரூட் சாப்பிட்றதுனால தோள்கள் வந்து விரைவில் வந்து வயதான தன்மை அடையாது. அதனால் அடிக்கடி பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. சருமத்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும். பாருங்கள் சப்பாத்தி எப்படி எழுதுன்னு. கீழே வர்ற ஹீட்டுனால அப்படியே கொதிச்சு எழுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சப்பாத்தி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பீட்ரூட்னா பிடிக்காததுங்களா அவங்களுக்கு காலையில் இந்த மாதிரி டிஃபனாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இந்த கலராக இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக இருந்தால் குழந்தைங்க ரொம்ப விரும்புவாங்க. பாருங்கள், குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி mini beetrootsapathi. பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்து இந்த ஷேப்புக்கு எடுத்துக்கணும். தேய்ச்சி எடுத்து கட் பண்ணி சப்பாத்தி தட்டில் போட்டு எடுத்துக்கணுங்க. லைட்டாக எண்ணெய் தே எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று சாப்பிட்றவங்க நாலு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துக்கணும். லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், மினி சப்பாத்தி, அதுக்கு ஒரு மசாலா குழம்பு, சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி இருந்தால் சட்னியை வச்சுக்கோங்க.
மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்ப்போம். டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.